ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி. இதில் ஆகமம் என்பது சடங்குகள் நிறைந்த சாத்திரங்கள் ஆகும். ஆரணம் என்பது இறைவனின் குணபேதங்களை பலவிதமாக எடுத்து சொல்லும் வேதங்கள் ஆகும். ஆக நின்று ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. இவைகளுக்கெல்லாம் ஆகமத்திற்கும் ஆரணத்திற்கும் அதன் தலைமேல் நின்று அதற்கு அப்பால் நின்று விளங்கி கொள்ளாத வகையில் ஓங்கி நின்று அருளும் அருட்பெரும் ஜோதி இறைவர் ஆவார். நாம் வழிபடக்கூடிய கடவுளர்கள், நாம் எடுத்துக்கொண்ட சாத்திரங்கள், சமய சடங்குகள், வேதாகமங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அவைகளை இயக்கக்கூடிய அறிவாய் நின்று விளங்கும் ஒரு தலைவன் இருக்கின்றான். அவன்தான் அருட்பெரும் ஜோதி என்ற ஏக இறைவனாகும்.